ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும் பெருமை பெரும் நினது புகழ் பேச வேண்டும் பொய்மை பேசாதிருக்க வேண்டும் பிடித் தொழுக வேண்டும் மதமான பிடியாதிருக்க வேண்டும் மறுவு பெண்ணாசையை மறக்கவே வேண்டும் உனை மறவாதிருக்க வேண்டும் மதி வேண்டும் நின் கருணை நிதி வேண்டும் நோயற்ற வாழ்வு நான் வாழ வேண்டும் ധർമ്മു ചെന്നൈയിൽ കന്ത കോട്ടൾ വളർത്തലമൊങ്ങ് കന്ദേ തൻമുഖത്തുയമണി ഉൺമുഖ്വമി ഷൺമുഖമണിയേ